Nextgen Astro ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Nextgen Astro மூலியமாக எத்தனையோ ஆன்மீகம் சம்பந்தமான ஜோதிடம் சம்பந்தமான பிரசன்னம் பார்த்து வந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சியுமே நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை கூட நற்பலனாக மாற்றக்கூடியது ஒரு அருமையானது. அதாவது கடலில் தத்தளித்தவனுக்கு கலங்கரை விளக்கம் தெரிவது போன்றதுதான் சுக்ரன், சுக்ரனுடைய பயிற்சி. சுக் அதாவது குருவுக்கு பிரகஸ்பதி குருவுக்கு இணையான, ஏன் அதை விட ஒரு பங்கு அதிக பலமும் நலமும் தரக்கூடியவர் சுக்ரன். அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோவில் நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நகர்கின்றார், நுழைகின்றார் கூட சொல்லலாம். அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா விதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரம் அதே இடத்துல புதனும் அங்குதான் இருக்கின்றார், செவ்வாயும் அங்குதான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களோடு இவரும் அங்கு செல்வது எந்த விதமான ஒரு மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும் துலாம் ராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி ஆன்மீக அன்பர்களே, எத்தனையோ வேதனைகளும் சோதனைகளும் தொடர்கதையாக வாழ்வில் சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி ஒரு விதமான நிம்மதியை தருமா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போதான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் ரோக சனி இருந்து இப்போ பஞ்சம சனியாக ஐந்தாம் இடம் விட்டு நகர்ந்து விட்டார். அதே நேரத்தில் குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்தை நோக்கி நகர்ந்து திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கே சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள ராசிநாதன் களத்திரகாரகன் சுக்கிரன் வருவது ஒரு அற்புதமான ஒரு பலன்கள். இது ஒன்று மட்டும் போதுங்க. இது ஒன்று தான் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் நிம்மதியான வாழ்வை நகர்த்துவதற்கும் மதில் மேல் பூனையாக எந்த விதமான முடிவும் எடுக்க முடியாமல் தயங்கி தடுமாறிய ஒரு காலகட்டத்தில் களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒருவனே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் தரப்போகின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறப்பு என்று தான் சொல்வேன். நல்ல செய்தி, அந்த நல்ல செய்தி தொழிலாக இருக்கட்டும், வாழ்வாக இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ஒரு திருமணம் சம்பந்தமாக சுப நிகழ்வு சம்பந்தமாக இருக்கலாம். அத்தனை விதம் ஏதோ ஒரு நல்ல செய்தி விரைவில் வந்து சேர்வதை காணலாம். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான், அதாவது குருஸ்தானத்தை பார்ப்பது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி. தொழிலை நடத்த முடியாமல் போராடிய உங்களுக்கு, பொருளாதார நெருக்கடியால் தவித்து போன உங்களுக்கு குரு பகவானுடைய அருளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கிய குருவாக பலன் தந்து கொண்டிருக்கின்றார்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அவன் ஆட்சி பெற்று குடும்பஸ்தானத்தில் வீடு, மனைவி, மக்கள் அத்தனையும் உங்களுக்கு வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருவதற்கான, கணவன் மனைவிக்குள் இருந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல காலமும் இந்த காலமாக அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. அரசு துறையிலையும் பொதுத்துறையிலும் வேலை செய்பவர்களை இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா திண்ணை எப்போ காலியாகும் என்று காத்திருப்பது போலதான். அந்த வகையில் பார்க்குவதற்கு சத்துருக்கள் சற்று வலுவாக இருப்பதைத்தான் இந்த செவ்வாய் அங்கு இருப்பது காட்டுகின்றது. அது மட்டும் கிடையாது, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்து அந்த வக்ர நிவர்த்தி ஆனதுனால தடைகள் அத்தனையும் தடு தடு உடைந்து போகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படணும் தான் இதை சொல்கின்றார் சனி பகவானும் கூட. அதே பொறுத்த வரைக்கும் கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் சாதகமாக இருப்பதனால பணப்புழக்கம், பணத்தினுடைய அந்த இல்லை என்ற ஒரு நிலை மாறும். குறிப்பாக சொல்ல போனால் வீண் செலவுகள் குறைந்தாலும் கூட சில சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பத்தையும் அதே சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். சனி சாதகமாக இருப்பதால் பேச்சில் கம்பீரம் பிறக்கும், சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற ஒரு தன்மையும் ஏற்படும். பொதுவாக இந்த துலாம் பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே நேரம் தெய்வ பலமும் நமக்கு வேண்டும் அல்லவா? தெய்வ பலம், கிரக பலம் இருந்தாலும் தெய்வ பலம் வேண்டும் அல்லவா? ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்கின்ற ஒரு நிகழ்வும் திருவண்ணாமலை தீபமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. ஆன்மீகம் செழித்து வளர்ந்து நிற்கின்ற ஒரு காலம் இந்த கார்த்திகை மாதம். அதே நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு, விஷ்ணுவினுடைய ஒரு அவதாரம் தான் நரசிம்மர். நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாகத்தான் ஒரு நம்பிக்கை இந்த கார்த்திகை மாதம். முடிந்தால் இந்த செவ்வாய் வெள்ளி காலகட்டத்தில் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாமை பொறுத்த வரைக்கும் ரோக சனி இப்போ பஞ்சம சனியாக வருவதனால ஏற்றம் இறக்கம் இருப்பதனால சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட அவரால் நற்பலனை தர முடியாத ஒரு காலகட்டம். நீங்கள் இந்த நரசிம்மரை சென்று வழிபடலாம். அல்லது அருகில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர், அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அருமையான எளிய பரிகாரம் மட்டுமல்ல, என் அனுபவம் சார்ந்ததுதான் பரிகாரம். ஒரு தேங்காய் வாங்கி ரெண்டாக உடைச்சி நீரை அகற்றிவிட்டு உள்ள நெய்யை நிரப்பி தாயார் சன்னிதானிலே தீபமேற்றி வழிபட்டுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் இழந்ததை திரும்ப பெறுவதை களத்திரக்காரகன் சுக்கிரன் தருவான். ஏன் சுக்கிரன் பயிற்சியில் மகாலட்சுமியை வணங்கணும்? சுக்கிரன் பயிற்சி மகனாக பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடையும் பொழுது தேவரும் அசுரரும் இரு சமபலத்தோடு பாற்கடலை கடையும் பொழுது அங்கிருந்து வந்தது மகாலட்சுமி. மகாலட்சுமியோடு சுக்கிரனும் வந்ததுனால தான் சுக்கிரன் மகாலட்சுமியினுடைய சகோதரன், மகாலட்சுமி சுக்கிரனுடைய சகோதரி. ஆக சுக்கிரனுடைய இந்த வழிபாடு மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும்.